கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 56ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவ ஜனமே, தாவீது சொல்லுகிற இந்த வார்த்தை சாத்தியமா என்றால் அநேகருடைய வாழ்க்கையில் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். நாம் பயப்படுகிற நாளில் என்ன செய்வோம் தெரியுமா? அதிகமாய் பயப்படுவோம். அதுதான் உண்மை அல்லவா? ஆனால் தாவீது சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில் நான் உம்மை தான் நம்புவேன் என்று. தேவ ஜனமே, இந்த வார்த்தை அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்லுகிறார்? அப்படி பயந்த சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையில் வந்ததா? அப்படி பயப்படுகிற சூழ்நிலை வரும்போது அவரை தேவனை நம்பினாரா என்பதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தினுடைய தலைப்பை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது யோனாத் ஏலேம் ரிக்கோகிம் எனும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் ஓடிக்கொண்டிருக்கவில்லை, இப்பொழுது பெலிஸ்தர் கையில் அகப்பட்டு கொண்டார். காத்தூர் என்ற ஊரில் பெலிஸ்தர்கள் தாவீதை பிடித்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருப்போம் என்றால் என்ன செய்வோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுவோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை நான் அந்த இடத்தில் இருந்திருந்தால் அவர்கள் என்னை பிடித்தவுடன் நான் நினைத்திருப்பேன், இன்றைக்கு என் சோலி முடிந்தது என்றுதான் எனக்குள் வார்த்தை வந்திருக்கும். ஆனால் தாவீது சொல்லுகிறார், எல்லாரும் என்னை பிடித்து கொண்டார்கள், நான் தப்புவதற்கு வழியே இல்லை, என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் என்ன செய்வார்களோ என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை என்னை கொலை செய்யலாம், அல்லது என்னுடைய உடைமைகளை எடுத்துக் கொள்ளலாம், அல்லது என்னை அடிமைப்படுத்தலாம். என்ன வேண்டுமானாலும் அவர்களுக்கு செய்ய இப்பொழுது அதிகாரம் இருக்கிறது. ஏனென்றால் நான் அவர்கள் கையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட பயந்த சூழ்நிலையில் நான் பயப்பட மாட்டேன், ஆண்டவரை நம்புவேன் என்று அவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் தாவீது நமக்கு ஒரு முன் உதாரணமாய் இருந்து விட்டு போயிருக்கிறார். தேவ ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் இப்படி பிடிக்கப்பட்ட அனுபவத்தின் வழியாய் வந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு கடன் பிரச்சனை உங்களை பிடித்து வாட்டி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு துன்பம், ஏதோ ஒரு வியாதி, அல்லது ஏதோ ஒரு சில காரியங்கள் உங்களை பிடித்த நிலைமையில் இனி நான் எழும்புவதற்கு வழி இல்லை, இனி எனக்கு நன்மை நடக்க வாய்ப்பில்லை, இனி நான் பிழைப்பதற்கு வழி இல்லை என்று எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, அல்லது பயந்து கொண்டிருந்தாலும் சரி, தாவீதை போல அறிக்கையிடுங்கள். பயப்படுகிற சூழ்நிலைதான் என் வாழ்க்கையில் இருக்கிறது, ஆனால் நான் பயப்பட மாட்டேன், நான் அவரை நம்புவேன் என்று நம்பி பாருங்கள்.
நிச்சயம் அவர் உங்களை தப்புவிப்பார். தேவ ஜனமே, பயப்படுகிற நாளில் நான் பயப்படுவேன் என்பதுதான் மனுஷர்களுடைய வார்த்தை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் பயப்படுகிற நாளில் நான் உம்மை நம்புவேன் என்று அவரை நம்பும் போது அவர் நம்மை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். அன்றைக்கு தாவீது எத்தனையோ முறை சவுலின் கையில் அகப்பட்டிருக்க வேண்டியதுதான். ஆனால் ஆண்டவர் அற்புதமாய் காப்பாற்றினாரே. காரணம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட பயந்த சூழ்நிலை வரும்போதெல்லாம் ஆண்டவரை நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று ஜெபித்த ஜெபம்தான். பயம் சுற்றி இருக்கிறது தான், ஆனால் என் நம்பிக்கை நீர் என்று அவர் பயத்தை விட அவர் யார் மேல் நம்பிக்கை வைத்தாரோ அதை அதிகமாய் வெளிப்படுத்தினார். இன்றைக்கு நீங்களும் ஒருவேளை பயப்படுகிற சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு அடியை எடுத்து வைத்தால் கூட ஆபத்து தான் என்று சூழ்நிலையின் வழியாய் கடந்து வந்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நம்புவேன் என்று நீ சொல்லிப்பார். வழியில்லாத இடத்தில் வழியை உண்டு பண்ண என்னால் ஆகும். இன்றைக்கு நீ அகப்பட்டிருக்கலாம், விடுதலையாக்க என்னால் ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, சோர்ந்து போகாமல் பயப்படாமல் அவரை நம்புங்கள். அவரை நம்புகிற ஒருவரையும் அவர் வெட்கப்பட்டு போக விட்டதே இல்லை. இதுவரை சரித்திரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அவரை நம்பி யாரும் தரித்திரராகவில்லை, அவரை நம்பி யாரும் வெட்கப்பட்டு போகவில்லை. அவரை நம்பின ஒவ்வொருத்தருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது, சரித்திரத்தில் இடம் பிடித்தார்கள். இன்றைக்கு நீங்களும் பயம் வரும்போது ஆண்டவரை நம்புங்கள். ஆண்டவர் உங்களையும் ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதித்து உங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்க வைப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.